மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மாற்றுத்திறனாளிகள் நிதிநிலை அறிக்கை தொடர்பாக வந்து முத்தரசன் அவர்கள் வந்து முக்கிய தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லையும் ஆல் அடிச்சிருங்க. நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். தமிழ்நாடு அரசின் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து 2024 2025ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை வந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் வந்து தாக்கல் செய்திருந்தாங்க. அதில் வரும் ஆண்டுகளில் வந்து 50,000 பேருக்கு வந்து அரசு பணி வழங்கப்படும் என வந்து உறுதியளித்துள்ள நிதிநிலை அறிக்கை அரசு துறைகளிலும் நிறுவனங்களிலும் 10 ஆண்டுகளுக்கு மேலான ஒப்பந்த தொகுப்பூதிய பணியாளர்களின் பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம், ஆசிரியர் அரசு பணியாளர் பழைய ஓய்வூதியம் போன்றவை இன்னும் எதிர்பார்த்து காத்திருக்கும் நிலையில் இருக்கிறது.
நீல.
மொத்தத்தில் வந்து தமிழ்நாடு முழுவதும் சமச்சீர் வளர்ச்சி பெற வேண்டும் என்ற சமூக நீதி கண்டேன். மேலும் இந்த நிதிநிலை அறிக்கை வந்து தடைகள் பலவற்றை வந்து தாண்டி சாதனை படைக்கும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில செயற்குழு வரவேற்கிறது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் மத்திய அரசின் கட்டமைப்பில் தமிழர் பங்கேற்பு அதிகரிக்க சிறப்பு பயிற்சி மையங்கள் அமைப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் மாற்றுத்திறனாளிகள் பணியமர்த்தும் நிறுவனங்களுக்கு ஊதிய மானியம் அளிப்பது வரவேற்பு பெறும். இதில் 500 பேர் பணியமர்த்தும் என்ற வரம்பை வந்து தளர்த்தி குறைப்பது அவசியமாகும். பள்ளி கல்வித்துறை பெரும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து வரும் பகுதி நேர ஆசிரியர் கோரிக்கைகள் நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை வந்து வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் வந்து முத்தரசன் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. ஓகே என்பா, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம இன்னொரு அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.